நாம இருக்கிற வீடு கோவிலா மாறுற அறிகுறிகள். அது என்னங்க இருக்கிற வீடு அப்படின்னா, குலதெய்வ எல்லை இருக்கு பார்த்தீங்களா? பெரும்பாலான எல்லைகள்ல அதுக்கு சரி பாதி இல்லாட்டினாலும் சிறிதளவு ஒரு சில எல்லைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வீடா இருந்திருக்கும். எப்படிங்க அது எப்படிங்க வீடா இருந்திருக்கும்? வீடா இருந்தது எப்படிங்க இப்ப கோவிலா மாறி இருக்கும்? வீடுங்கிறது ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்டது தானங்க. அது எப்படிங்க எல்லாத்துக்கும் பொதுவா எப்படிங்க அந்த வீடு கோவிலா மாறும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேள்வியை முன்வைக்கலாம். ஒரு சில கும்புகள்ல கோவில் வீடுனே ஒரு வீடு இருக்கும். அங்க போய் ஆபரண பெட்டியை வைப்பாங்க. ஆபரண பெட்டியை எடுத்துட்டு வந்து இங்க அந்த சாமி இருக்கிற எல்லையில வந்து அங்க ஒரு சில சாமி இழப்பு, அபிஷேகங்கள், அங்க அன்னதானம் எல்லாம் நடந்து மறுபடியும் அந்த பொட்டியை போய் கோவில் வீடுல வைப்பாங்க. சரி, இன்னைக்கு நாம இருக்கிற வீடு எப்படி கோவிலா மாறும், எது மாதிரியான அறிகுறிகள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு வீடு எப்படி ஒரு தெய்வ சக்தி இருக்கிற இடமா மாறுது அப்படின்னா, அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற மக்களோட பண்பு, குணநலங்கள், செயல்பாடுகள். அதாவது எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆதி காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, பெரும்பாலும் கூட்டு குடும்பமா அதிகமா இருந்திருப்பாங்க. இப்பதானங்க ஒரு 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 வீட்டுல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு மூணு பிள்ளைங்கன்னா மூணு பிள்ளையும் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் தனித்தனியா ஒரு சில இடங்கள்ல போறாங்க. ஆனா இன்னும் ஒரு சில இடங்கள்ல கூட்டு குடும்பமா வாழ்றாங்க. ஆனா அன்றைய காலங்கள்ல பத்து பிள்ளை பதினோரு பிள்ளை பெத்தாலும் அவங்க அந்த மகன் மருமகன் பேரம் பேத்தியோட அந்த ஒரே வீட்டுல இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்க்கை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, அவ்வளவு அழகா இருக்கும். சரி, இப்ப நான் இருக்கேன், எனக்கு குலசாமி இருக்கு, என் கும்பல அங்காளி பங்காளி இருக்காங்க, எனக்கு பத்து தலைக்கட்டு, ஒரு சிறிய தலைக்கட்டு, ஒரு ஒரு பத்து இருபது முப்பது தலைக்கட்டு இருக்குன்னு வைங்களேன். அன்றைய காலங்கள்ல என்னுடைய தாத்தன் பாட்டன் ஓட்டை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பங்காளிய ஒரு சில அண்ணன் தம்பி எல்லாருமே ஒரே வீட்டுல தங்கி அங்கிருந்து பெரிய ஒரு குடும்பமா அந்த இடத்துல இருந்து காலம் வர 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 மூணு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை நாலு தலைமுறை அப்படி மாறும்போது அங்கங்க அங்கங்க அங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்ப அவங்க இருந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க வாழ்ந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம் கூட அந்த இடத்துல குல தெய்வ சக்தி இருக்கும் இருப்பிடமாக மாறும் தகுதி ஆகுது. ஏன், எதுக்கு? அப்ப அப்ப இருக்கிறவங்க எல்லாம் எங்கெங்க குலசாமியை கும்பிட்டு இருப்பாங்க? இப்ப அப்ப அத்தனை என்னுடைய பாட்டை ஓட்டை காலத்துல இருக்கவங்க அதே ஒரு வீடு இருந்த வீடு ஒரு கோவிலா இருக்கு அப்படின்னா, அப்ப அவங்க எப்படி கோவிலா எந்த எந்த கோவில்ல போய் சாமியை கும்பிட்டுருப்பாங்க அப்படின்னு அறிவுபூர்வமா ஒரு சில நண்பர்கள் கேள்வி கேட்கலாம். அப்ப இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க அந்த நேரத்துல அவங்க ஒரு எல்லையில சாமி கும்பிட்டுருப்பாங்க, அது அவங்களுடைய குலதெய்வமா இருக்கும். ஆனா காலப்போக்குல ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில இடையூறு வரும்போது, ஒரு சில தொந்தரவு வரும்போது, அந்த தெய்வத்தோட சக்தி அங்க வழிவிளக்கப்படும் போது, அங்க அந்த தெய்வத்தோட சக்தி வசம் மாறும் போது, அங்க எல்லை இழப்பு ஏற்படும் போது தெய்வமே அங்க இருக்கிற பிள்ளைகளை தன்னுடைய சாமிகளை அழைச்சு தான் பிள்ளைகளை கூப்பிட்டு வேற எல்லைக்கு வந்துடும். அந்த எல்லை அந்த வீடா மாறும். புரியுதுங்களா? அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரிங்க, அப்படி ஒரு சாமியே வந்துருச்சுன்னு வைப்போமே. ஏன் ஏன் சாமி என்னுடைய ஆதி காலத்துல இருக்கிற சாமி அந்த எல்லையில ஒரு பிரச்சனை, அந்த காலத்து அந்த வெள்ளைக்கார காலத்துல என் என் தெய்வத்தின் மேல இருக்கிற சக்திக்கு ஆசைப்பட்டு என் தெய்வத்தை அடையணும் அப்படின்னு அந்த அந்த தெய்வத்தை அபகரிக்க மு முயற்சிக்கும் போது நாம போனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைகளை போகணும்னு நம்ம பிள்ளைகளை காக்கணும்னு என் சாமி என்ன பண்ணுது, நல்லா பெரிய பஞ்சார கூடையில இருக்கிற தெய்வங்கள்லாம் அள்ளி போட்டு வேகமா ஓடி தப்பிச்சு வருது. வெள்ளைக்காரன் விரட்டி வர்றான். அப்ப அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட சக்தியால அவங்ககிட்ட இருந்து பாதுகாக்குது. அப்ப அந்த சாமி வந்து எங்க இறக்கி வைக்கும், என் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணுமே, அப்ப எங்க நான் வைக்கலாம், என் பிள்ளைகளை நான் பாதுகாக்கும் போது அந்த இடம் நாயும் அந்த இடத்துக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, பேயும் அந்த இடத்துக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, மனுஷன் அந்த இடத்துக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்ப எது மாதிரியான இடங்கள்ல இருக்கணும், சக்தி வாய்ந்த ஒரு சில மரங்களாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு சில புதர்களாகவும் இருக்கலாம், அல்லது மண்ணுக்கு உள்ள புதைஞ்ச ஒரு சில குகைகளாகவும் இருக்கலாம், அல்லது வெறும் கல்லா கூட இருக்கலாம், அல்லது வெறும் மண்ணா கூட இருக்கலாம், அல்லது வெறும் குடிசையா கூட இருக்கலாம். அதாவது அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நல்லா கேட்டு பாருங்க. எப்பா நம்ம ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் நம்ம வந்த சாமி எப்படி தஞ்சம் பூந்துச்சு, எப்படி அந்த எல்லையில உருவாச்சு அப்படின்னு நீங்க கேள்வியை முன் வச்சீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நம்ம சாமி சங்கம் புதருக்குள்ள புதஞ்ச இடமப்பா இது, நம்ம சாமி காதோல கருகமணியை கண்டெடுத்த அந்த மண்ணு இருந்த இடமையா இது, நம்ம சாமி வந்து உட்கார்ந்த இடம் இது, நம்ம சாமியோட ஆயுதம் வந்து விழுந்த இடம் இது, நம்ம சாமியோட ஆபரணம் மாலை பூ, நம்ம சாமியோட மூக்குத்தி தோடு கொலுசு, நம்ம சாமியே வந்து இந்த இடத்துல ஐக்கியமான இடமையான்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் அந்த எல்லை உருவாகும். அந்த எல்லை நம்ம வீடா இருக்கு, நாம் அதுங்கிற வீடா இருக்கு. அதாவதுங்க ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்தான், குல தெய்வத்தை நேருக்கு நேரா நாம உணரணும் பேசணும் அப்படின்னா நாம எந்த அளவு நம்மளுடைய உயர்ந்த பண்புகளை அன்பு காட்டுறது, மனசுல எந்த ஒரு கள்ளம் கவடம் வைக்காம எல்லாத்தையும் நான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல, நீ நல்லா இரு, ஏன் நீ நல்லா இருந்தா போதும்னு மற்றவர்கள் மகிழ்ச்சி படுத்தி நாம பாக்குறது, முடிஞ்சதை அள்ளி வாரி வாரி இறைக்கிறது, இது போன்ற எண்ணங்கள் ஆக சிறந்த எண்ணங்கள் இருந்துச்சுன்னா உங்களால நீங்க வணங்குற தெய்வம் நீங்களே பேச மறத்தாலும் அந்த சாமி உங்ககிட்ட பேச மறுக்காது, பேசும். நீங்களே கோவிச்சுக்கிட்டாலும் நீ ஏன் கோவிச்சுக்கிட்டேன்னு உங்க சாமி வந்து உங்களை கேக்குங்க.
குணத்தை பொறுத்து தாங்க, பண்பை பொறுத்து தாங்க, நம்மளுடைய நடைமுறை செயல்பாடை பொறுத்து தாங்க தெய்வம் நம்மகிட்ட எந்த அளவு நம்மகிட்ட நெருங்குது அப்படிங்கிறத பிரதிபலிக்கும். சரி, பதிவுக்கு வருவோமே. சரி, இருக்கிற வீடு, என் வீடு கோவிலா மாறும், எப்படி எப்படி சாமி என் வீட்டில் எப்படி சாமி வந்துச்சுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கோவிலா மாறிடுச்சுங்க. எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? இப்போ என் வீட்டுக்கு சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன். சாமி வந்துருச்சானா அது எனக்கு தெரியல, ஆனா என் வீட்டுல என் எல்லையில சாமி இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் சாமி வந்த கணம் நான் தவறான செயல்கள் ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா என் வீட்டுல ஒரு சில கெட்ட சகுனமான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். புரியுறாப்புல சொல்றேன், உதாரணத்தோட சொல்றேன். சாமி வந்துருச்சப்பா, என் சாமி வீட்டு வந்து என் வீட்டு கன்னி மூலையில உட்காந்துருச்சு, ஆனா அது எனக்கு தெரியல. நான் என்ன பண்றேன், என் பிள்ளைகளுக்கு நல்லா என் பிள்ளைய வார லீவுப்பா, நம்ம போய் ஒரு அசைவத்தை எடுத்துட்டு வந்து பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு நான் போய் அசைவத்தை எடுத்து கொடுத்துட்டு அந்த பிள்ளைகளை கன்னி மூலையில உட்கார வச்சு நான் சமைச்சேன் அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு அந்த சாப்பிட்ட சாப்பாடு சேராது, அதை வாங்கி கொடுத்து நமக்கும் சேராது. ஒவ்வாமை வந்துடும், வாந்தி வந்துடும், அந்த இடத்துல ஏதாவது ஒரு உடல்நல கோ கோ கோளாறு வந்துடும், குறைபாடு வந்துடும். இது ஒண்ணு. இது இல்லாம நான் சுத்தமா இல்லாம அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்னா ஏன் சுத்தமா இல்லை, எதுக்கு சுத்தமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கனவுகள்ல நம்ம கிட்ட காட்டிக்கிட்டுக்கிட்டே இருக்கும். இது இப்படி இருக்கு, அதை காலி பண்ணு அப்படிங்கிற அசரீர வாக்கு மாதிரி, இங்க பாரு இது வீடு எப்படி இருக்குன்னு அந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும். நாமளா போய் அதை காலி பண்ற வரைக்கும் நம்மளை விடாது, அந்த சுத்தம் பண்ற வரைக்கும் நம்மளை விடாது. அதே சமயம் நமக்கு கனவுகள்ல நமக்கு காட்டி கொடுக்கும், நான் இருக்கிற இடம் இப்ப எப்படி உன் வீடு இருக்கு அப்படிங்கிறத கனவுகள்லையும் காட்டி கொடுக்கும். அதே சமயம் தானாம நீ எனக்கு ஒரு விளக்கேத்து, நீ எனக்கு ஒரு படையல் போடு, எனக்கு ஒரு பத்தி சூடத்தை பொறுத்து, எனக்கு ஒரு சாணி மொழிகி இந்த இடத்த ஒரு பூ வச்சு ஒரு விளக்கை போட்டு நீ என்னை வணங்கு, என்னை கும்பிடு, எனக்கு இது தேவை, எனக்கு வளையல் தேவை, எனக்கு எனக்கு கொலுசு தேவை, எனக்கு மூக்குத்தி தேவை, எனக்கு சேலை தேவை, எனக்கு பட்டு தேவை, எனக்கு ஆயுதம் தேவைங்கிறது எல்லாத்தையும் அந்த இடத்துல சாமி பேச ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் அறிகுறிகள் தான், மனுஷனுக்கு தெரிகிற அறிகுறிகள் தான், நமக்கு தெரிகிற அறிகுறிகள் தான். என்னடா ஒரே குழப்பமா இருக்கே, என்ன இப்படியெல்லாம் முன்னாடி இல்லையே, இப்ப ஏன் என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அந்த இடத்துல தெரியும் நம்ம வீட்டுல சாமி வந்து குடியிருக்கு அப்படிங்கிறது. ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா ரொம்ப வியப்பான விஷயங்க. இருக்கிற வீடு எல்லையா மாறுது, அதுவும் குலசாமி எல்லையா மாறுது அப்படின்னா அது அந்த மண்ணுக்கு பெருமை, அந்த மண்ணுல வாழ்ந்த மக்களுக்கு பெருமை. ஏன் எவ்வளவோ எல்லை இருக்கு, எவ்வளவோ ஆலயம் இருக்கு, எவ்வளவோ மரங்கள் இருக்கு, எவ்வளவோ காடு காடு மலை கடல் எல்லாம் இருக்கே, அதெல்லாம் விட்டுப்புட்டு ஏன் இருக்கிற வீட்டை தேடி ஓடி வரணும்? ஏன் அப்படின்னா அந்த வீட்டுல இருக்க மக்களை காக்கிறதுக்கு தான் அந்த சாமி.
அந்த சாமி சரியா பாதுகாப்பா கவசமா அந்த இடத்துல இருந்தா தான் அந்த சாமியை அண்டி நிக்கிற மக்களை காத்து கொடுக்க முடியும். அதனால நாம இருக்கிற வீடு கோவிலா மாறப்போகுது அப்படின்னா இது போன்ற அறிகுறிகள். ஒரே ஒரு விஷயம் தாங்க, மனுஷங்களை மனுஷனுங்களை அனுசரிக்கிற சனத்தை தாங்க சாமி ரொம்ப விரும்பும். இப்ப நான் இருக்கனப்பா, எனக்கு மூணு பிள்ளைய இருக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, நாலு பிள்ளைய இருக்கு அப்படின்னா என் பிள்ளைகளை கட்டி கொடுத்து அங்கங்க பிரிச்சு விட்டு நான் தனியா இருந்தேன்னா என்னைய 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 என் சாமி விரும்பாது, என்னுடைய குணம் என் தெய்வத்துக்கு பிடிக்காது. ஆனா ஏப்பா நம்ம கஷ்டப்படுறோம், இருந்தாலும் பரவாயில்லப்பா, நாலு பிள்ளைகளையும் நம்ம பக்கத்துல பக்கத்துல வச்சுக்கிருவோம், அன்பா இருப்போம், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்போம், அவங்களாம் நல்லா கையூண்டி க கரணம் பாயிற வரைக்கும் காசு அவங்களுக்கு கையில வர வரைக்கும் ஒரு வருமானம் வர வரைக்கும் நம்ம அவங்கள பார்த்துக்குவோம்ப்பா, கஷ்டப்பட்டு இப்ப வரைக்கும் பார்த்தோம் இனியும் பார்ப்போங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துக்கு தாங்க சாமி துடிகொண்டு பேசும், துடிகொண்டு பேசும். கூட்டு குடும்பமா இருக்க மக்கள்லாம் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும். சொந்தம் எப்படி சொல்றது அப்படின்னா விட்டு பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா அதை மறுபடியும் ஒட்ட வைக்கிறது சாத்தியம் இல்லைங்க. நம்மளுடைய மனசு இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய மனசு எந்த ஒரு சங்கடம் இல்லாம ஒரு அன்பா ஒரு மகிழ்ச்சியா இருந்தா தாங்க இருக்கிற வாழ்க்கையை அழகா இன்பமா வாழ முடியும். இல்லை அப்படின்னா வாழ்ற வாழ்க்கை நரகத்துக்கு சமமாயிரும். நாம ஏன்டா வாழ்றோம், நம்ம என்னடா பொழுதுபோக்கு எதுவுமே இல்லைங்கிற பல ஒரு கேள்விகள் நமக்கு வந்து நம்மளை வாழ்க்கையை அழகாக்காது. அதனால இன்னைக்கு இந்த பதிவை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இருக்கிற வீடு எந்த வீடா இருந்தாலும், குடிசை குடிசை வீடா இருந்தாலும் சரி, அல்லது பெரிய மாளிகை, பெரிய ஒரு மாடி வச்சு ஒரு எந்த ஒரு பெரிய ஒரு கோபுரமா இருந்தாலும் சரி, தெய்வத்தை அந்த இடத்துல நாம நினைச்சு நாம வணங்கணும். சாமி வந்துருச்சுன்னா நாம எப்படிங்க வாழ முடியுமாங்க? கல்யாணம் கல்யாணம் பிள்ளைய பொண்ணு பிள்ளைய அதுக்கெல்லாம் இருக்குங்களங்க, சின்னஞ்சிறுசுக சந்தோஷமா இருக்குங்களங்க. வீட்டுல சாமி வந்துருச்சுன்னா எப்படிங்க அந்த பிள்ளைகளாம் எங்கெங்க போகும் அப்படின்லாம் ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறணும், அதாவது நாம இருக்கிற வீட்டுல இருக்கிற சாமி நம்ம சின்னஞ்சிறு பிள்ளைய ச கஷ்டம் இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் எதிர்பார்க்காது. அதுக்கு இன்பமா சந்தோஷமா இருக்கணும் தான் நம்ம சாமியும் நினைக்கும். ஆனா அதே சமயம் சுத்தமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதான் தெய்வம். இப்போ ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டில் ஒரு மூணு குடும்பம் இருக்கு அப்படின்னா ஒரு மூணு குடும்பத்துல இது போன்று அது ஒரு இல்லறங்கள்ல ஈடுபட்டு அந்த இல்லறங்கள் ஈடுபட்டு ஈடுபட்ட கணமே உடனே அதை சுத்தம் பண்ணி அவங்க அழகா மறுநாள் அந்த தெய்வத்துக்கு போய் ஒரு விளக்கு ஏத்துனாங்க அப்படின்னா அது வேற. என் பிள்ளைங்க தெய்வத்தோட பிள்ளை தானே நானு, நான் நல்லா இருந்தா தானே என் வாரிசு விருத்தி ஆக முடியும், நான் நல்லா இருந்தா தானே என்னைய எனக்கு அழகான எல்லாத்தையும் என்னை கண்ணழகு பார்க்கறது தானேங்க என் சாமி, என்னை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுக்கு இல்லை, இல்லை என்னை பாதுகாக்கிறதுக்கு தானே அந்த சாமி. அப்ப எப்படி அது என்னை இடையூறா நினைக்கும்? குல தெய்வங்கிறது அப்படித்தான். அதனால அன்பர்கள் எங்க இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற வீட்டுல உங்க சாமியை நினைச்சு மறக்காம வணங்கி வாங்க. கூட்டு குடும்பமா இருந்தீங்க அப்படின்னா பாசமா இல்லாட்டினாலும் சொற்களை கற்களா எரியாதீங்க. அதே சமயம் எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அங்காளி பங்காளிகளோட ஒற்றுமையோட எதிரி தாங்க, எதிரி தான் நமக்கே எதிராக செய்வனை செஞ்சவங்க தான், தீவினை செஞ்சவங்க தான், ஏவல் செஞ்சவங்க தான், நாம நாசமா போகணும்னு நினைச்சவங்க தான். அப்படி இருந்தாலும் அவங்கள அடியோடு வெறுத்துறாம கொஞ்சம் தூரத்துலயாவது அவங்கள வச்சு அவங்ககிட்ட நாம கொஞ்சம் கரிசனை கொடுக்கணும், அன்பு செலுத்தணும். அதுதான் நமக்கு நம்மளுடைய பண்புக்கு குணத்துக்கு நாம கொடுக்கிற மரியாதை. அதனாலதான் சாமி நம்மளை நோங்கி நிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு எதிரியே இருந்தாலும் அவை கத்தி எடுத்து நெஞ்சில குத்துனாலும் முதுகுல குத்துனாலும், நீ என் பிள்ளை, நீ எனக்கானவனா, என் கூட நீ இருந்துட்ட பொழைச்சு போ அப்படின்னு விடுற அந்த உயரிய குணம் இருக்குல்ல, அதுதான் சாமியை அதிகமா விரும்பும். ஏன் அதனாலதான் காயப்பட்ட மக்க, கஷ்டப்பட்ட மக்க, கண்ணீர் விடுற மக்க கிட்டதாங்க சாமி ஊண்டி நிற்கும், உற்சாகமா நிற்கும். அதனால சொல்றேன், அன்பா இருங்க, பக்தியா இருங்க, அனுசரணையோட இருங்க, கரிசனம் காட்டுங்க, இருக்கிற எல்லைய சுத்தமா வைங்க. தெய்வம் துடிகொண்டு உங்ககிட்ட பேசும், உங்க வீட்டுல பேசும், அதன் மூலியமா எல்லாரையும் காக்கும்னு சொல்ற சொல்றது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.